ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆடு வளர்ப்பில் பசுந்தீவனத்தோட அவசியம் என்னங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஆடு வளர்ப்பை இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இரண்டு முறையில் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு டைப் வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் முறை ஆடு வளர்ப்பு, இன்னொரு முறை பார்த்திங்கன்னா கொட்டில் முறை ஆடு வளர்ப்பு. இதில் மேய்ச்சல் முறை ஆடு வளர்ப்பு வளர்க்குறவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க வந்து மேய்ச்சலுக்காக ஆடுகளை ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. பகல் முழுக்க ஆடுகள் மேயும். இரவு நேரத்தில் கொட்டகையில் அடைச்சி வச்சு பார்ப்பாங்க. இரவு நேரத்தில் மோஸ்ட்லி தீவனம் கொடுக்க மாட்டாங்க. அது ஒரு வகையான வளர்ப்பு. மற்றொன்று பார்த்திங்கன்னா கொட்டில் முறை ஆடு வளர்ப்பு. இதில் கொட்டில் முறை ஆடு வளர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறவங்க ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஆடு ஃபுல்லாகவே கொட்டகையில் தான் ஃபுல் டைமும் இருக்கும். அதற்கு என்னென்ன தீவனம் வேணுமோ அதை ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அவங்களுடைய சொந்த இடத்துல உற்பத்தி செஞ்சு அதற்கு வேளா வேளைக்கு என்ன விதமான தீவனம் கொடுக்கணுமோ ஒரு நாளைக்கு ரெண்டு அல்லது மூணு தரம் வந்து தீவனம் கொடுத்து ஆடுகளை வளர்க்குறது தான் கொட்டில் முறை ஆடு வளர்ப்பு. நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா கொட்டில் முறை ஆடு வளர்ப்பு தான் தேர்ந்தெடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் நம்ம பசுந்தீவனம்னா ஆடுகளுக்கு என்னென்ன கொடுக்குறோங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிருக்க பார்த்திங்கன்னா சூப்பர் நேப்பியர். நம்ம ஆடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் நேப்பியர் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி கம்பல்சரி ஒன் டைம் வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு சூப்பர் நேப்பியர் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது சூப்பர் நேப்பியர் வந்து எதுக்கு பார்த்திங்கன்னா வயரை நெப்புறதுக்கு தான். இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைம் கண்டினியூவாக இது வந்து ஆடுகளுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மகிட்ட கிட்டத்தட்ட ஒரு நாலு ஏக்கரில் நம்ம சூப்பர் நேப்பியர் பயிரிட்டிருக்கோம். நமக்கு வருடம் முழுவதும் இது நம்மளுடைய தீவன தேவையை பூர்த்தி செய்யுது. ரெண்டாவதாக நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா குட்டை நேப்பியர். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் நேப்பியர் கொடுக்குற அன்றைக்கி குட்டை நேப்பியர் கொடுக்க மாட்டோம். அதே போல் பார்த்திங்கன்னா குட்டை நேப்பியர் கொடுக்குற அன்றைக்கி சூப்பர் நேப்பியர் கொடுக்க மாட்டோம். அதனால் சூப்பர் நேப்பியர் இல்லை குட்டை நேப்பியர் ஏதாவது ஒன்று கண்டினியூவாக ஒன் டே கொடுத்துருவோம். பார்த்திங்கன்னா குட்டை நேப்பியரை பொறுத்த வரைக்கும் ஆடு நல்லா விரும்பி உண்ணும். இதனுடைய தண்டு நல்லா இனிப்பு சுவையாக இருக்கனால ஆடுகளை வந்து போட்டோம்னா கொஞ்சம் கூட கழிவு இல்லாமல் எல்லாத்தையுமே சாப்பிட்ரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கோயப்பஸ் டுவெண்ட்டி நைன் தீவன சோளம். இது வந்து பார்த்திங்கன்னா டெய்லி கம்பல்சரி ஒன் டைம் கொடுத்துருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆடுங்க நல்லா விரும்பி சாப்பிடும். இது வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் வயிறு உப்புசம் அந்த மாதிரி எதுவுமே வராது. இது வந்து பார்த்திங்கன்னா தேவைக்கு இது போக மிச்சம் இருக்கிறத வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அறுத்து காய வச்சு நம்ம அதை வந்து ட்ரையாகவும் நம்ம ஆடுகளுக்கு கொடுத்துக்குருவோம். இது வந்து நம்ம தீவனத்தில் டெய்லி ஒன் டைம் கண்டிப்பாக கொடுத்துருவோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஜிஞ்சுவா புல். இது வாரத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து ஆடுகளுக்கு ஒன் டைம் வந்து கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டு இருப்போம். டெய்லி கொடுக்குற அளவுக்கு நம்மகிட்ட இது தீவனம் இல்லை. நம்ம இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம இடத்துல ரீப்ளான்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் தற்சமயம் பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை மாதத்துக்கு நாலு டைம் கொடுக்குற அளவுக்கு நம்மகிட்ட இருக்குது. இன்னும் ஒரு ஒரு ஆறு மாதத்தில் இதை நல்லா உற்பத்தி பண்ணோம்னா டெய்லி ஒன் டைம் கொடுக்குற அளவுக்கு நம்மகிட்ட ப்ரொடக்ஷன் கொண்டு வந்துட்டோம்னா நம்ம ஆடுகளுக்கு கண்டிப்பாக கொடுக்கலாம். ஆடு நல்லா விரும்பி சாப்பிடுது, எந்த கழிவும் இல்லை. இதோட குச்சி வந்து சிம்பிளாக தான் இருக்கும். அதை எடுத்து தான் நம்ம நடவு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நம்ம ஜிஞ்சுவா புல் வந்து இப்போ கொண்டு வந்து நம்ம இடத்துல கொண்டு வந்து ஆறு மாதம் ஆச்சு. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா மர வகை தீவனங்களில் நம்ம பார்க்குறது வந்து அகத்திக்கீரை. அகத்திக்கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டினியூவாக டெய்லி ஒன் டைம் கொடுத்துருவோம். அது எப்படி கொடுப்போம்னு பார்த்திங்கன்னா சுழற்சி முறையில் கொடுப்போம். ஒரு நாளைக்கு அகத்திக்கீரை கொடுத்தோம்னா அன்றைக்கி வந்து மல்பெரி கொடுக்க மாட்டோம். அதாவது ஒரு டைம் வந்து மர வகை பயிர்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒன் டைம் அதை மாதிரி அதை கண்டினியூவாக நாங்கள் கனெக்ட் பண்ணி அது அகத்தியாக இருக்கட்டும், இல்லை சூபா புல்லாக இருக்கட்டும், இல்லை மல்பெரியாக இருக்கட்டும், இந்த வெரைட்டியில் ஏதாவது ஒரு வெரைட்டி கண்டினியூவாக கொடுப்போம். இப்போது உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா தீவனச்சோளம் ஒரு வாட்டி கொடுத்து சூப்பர் நேப்பியர் ஒரு வாட்டி கொடுத்தோம்னா அதோட அகத்தி ஒரு வாட்டி கொடுப்போம். அது மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இருக்க வந்து மல்பெரி. மல்பெரி இப்போ வந்து கொஞ்சம் நம்ம இடத்துல புதுசாக போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் போட வேண்டியது இருக்குது. மாறி மாறி மழை பெய்யறதுனால நம்மளால் ரெடி பண்ண முடியலை. மல்பெரியும் அப்படி தான். அகத்தி கொடுக்குற அன்னைக்கு நம்மளால் மல்பெரி கொடுக்க முடியாது. ஏன்னா எல்லாமே ஃபேட் அதிகமாக உள்ள தீவனங்கள். அதனால் ரொம்ப கொடுத்தோம்னா வயிறு உப்புசம் மாதிரி வந்துடும். அதனால் ஒரு மாதத்துல ஒரு இருபது நாள் அகத்தி கொடுத்தோம்னா ஒரு ஒன் வீக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்பெரி கொடுப்போம். அது மாதிரி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏதாவது ஒன்று கண்டினியூவாக டெய்லி தீவனங்களில் நமக்கு வந்து கொடுக்குற அளவுக்கு நம்ம ஆடுகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது நமக்கு ஃபஸ்ட்டு அறுவடை இப்போ தான் போட்டு கொஞ்ச நாள் ஆகுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சூபா புல். சூபா புல் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய லெவலெல்லாம் அது சூபா புல் போடலை. ஒரு சாம்பிளுக்காண்டி ஒரு லேண்டோட கார்னர் சைடில் கொஞ்சம் வச்சுருக்கோம். அதை தான் கட் பண்ணி போட்டுக்கிருக்கோம். அது பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் கட் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து அதையும் கொஞ்சம் அதிகமாக போடுற அளவுக்கு பண்ணணும். இது வந்து லேண்டுக்குள்ளே பண்ண முடியாது. இது கரை ஓரம் உள்ள கார்னர் சைடுகளில் வேணால் நம்ம சுபாபுல் போட்டு ஹார்வெஸ்ட் பண்ணி குட்டிகளுக்கு போடலாம். ஆடுகள் நல்லா விரும்பி சாப்பிடும். இது ஒரு மர வகை பயிர் தான். ஆடுகளுக்கு நல்லா விரும்பி சாப்பிடும். ஆடுகளுக்கு இதை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் மர வகையில். இதுவும் அப்படி தான், ஏதாவது ஒன்று. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சித்தகத்தி. சித்தகத்தி பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாதத்துக்கு ஒரு நாலு டைம் அஞ்சு டைம் கொடுக்குற அளவுக்கு நம்மகிட்ட அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆடுகள் வந்து சித்தகத்தியும் நல்லா விரும்பி சாப்பிடும். சின்ன குட்டிங்க, பால் குடிக்கிற குட்டிங்க வந்து நல்லா இதை சாப்பிடும். நல்லா சத்துள்ள ஐட்டம்னாக்கில் சின்ன குட்டிங்க மெயினாக வந்து சின்ன குட்டிகளுக்கு அதிகமாக கட்டுவோம் ஆடு. இதை வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் குட்டிகளுக்கு வந்து வயிறு ஊதாது, கழிச்சல் வராது. நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாதத்துல ஒரு நாலுலேருந்து அஞ்சு டைம் கட்டுற அளவுக்கு நம்மகிட்ட ஹார்வெஸ்ட் பண்ணி குட்டிகளுக்கு கட்டிக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வேலி மசால். வேலி மசால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டு ரொம்ப மூணு நாலு வருஷம் ஆச்சு. இதை நம்ம க்ளீன் பண்ணிட்டு புதுசாக ஒரு ஒரு இருபது சென்ட் இல்லை முப்பது சென்ட்டில் போட வேண்டியது இருக்குது. இது வந்து பழைய இதுதான். ஆனால் வேலி மசால் வந்து மாதத்துக்கு ஒருக்கா இல்லை ரெண்டு டைம் தான் கொடுப்போம். அடிக்கடி கொடுத்தோம்னா கழிச்சல் வருது. அதனால் நம்ம அதை ரொம்ப யூஸ் பண்ணுறது கிடையாது. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கல்யாண முருங்கை. கல்யாண முருங்கை இப்போ தான் நம்ம கொண்டு வந்து வச்சு ஒரு ரெண்டு மாதம் ஆகுது.
இன்னும் அதை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலை. இன்னும் ஒரு ஒன் மந்த்தில் ஹார்வெஸ்ட் பண்ணி ஆடுகளுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அது எப்படி இருக்குங்கிறத பற்றி என்ன வீடியோ அதுக்குள்ள வீடியோ பின்னால் நம்ம நம்ம சேனலில் பதிவிடுவோம். இப்போ வீடியோவில் காட்டின எல்லா தீவனங்களுமே நம்ம ஓனாக நம்ம சொந்த இடத்துல உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆடு வளர்ப்பில் இவ்வளோ தீவனங்கள் அவசியமானு கேட்டால் குறிப்பிட்ட சில தீவனங்கள் வந்து முக்கியமாக தேவைப்படுது. நம்ம ஒரு ஆசைக்காண்டி எல்லா தீவனமும் நம்மகிட்ட வேணும்னு சொல்லி ஒரு பத்து வகையான தீவனங்கள் நம்ம ஆட்டுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது எல்லாமே கண்டினியூவாக டெய்லி கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நேப்பியர் வெரைட்டியில் டெய்லி ஒரு தீவனம் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அதுபோக ஓஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைனு தீவனச்சோளம் அதில் ஒரு வெரைட்டியும், அதுபோக மர வகைகள் அதில் ஏதாவது ஒன்று, பயிர் வகைகள் அப்படி ஏதாவது ஒன்று அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள Sahana Farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.